Lenskart IPO சமீபத்தில் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு IPOவா இது இருந்தது. அதுக்கப்புறம் இது ரொம்ப சர்ச்சைக்குரிய IPOவும் மாறினதை நம்ம பார்த்தோம். இந்த Lenskart IPO allotment எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனது. மார்க்கெட்ல லிஸ்ட் ஆகும் போதே எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நெகட்டிவா தான் இது ஸ்டார்ட் ஆனது. ஸோ Lenskart IPOட performance எப்படி இருந்தது, மார்க்கெட்ல ஏன் நெகட்டிவா இது லிஸ்ட் ஆனது, இதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். லென்ஸ்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல தான் அவங்க IPOல லிஸ்ட் ஆனாங்க. IPOல Lenskart லிஸ்ட் ஆகுற அந்த சமயத்துல லென்ஸ்கார்ட்டை சுத்தி பல சர்ச்சைகளை நம்ம பார்த்தோம். முக்கியமா இவங்களோட கம்பெனி ஓவர் வேல்யூடா இருக்கு அப்படிங்கிறது இவங்க மேல வைக்கப்பட்ட முதல் குற்றச்சாட்டா பாக்குறோம். சரி, இப்போ அது லிஸ்ட் ஆகும்போது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லென்ஸ்கார்ட்டோட பிரைஸ் பேண்ட் ஒரு பங்கினுடைய விலை 402 ரூபாய் அப்படின்னு தான் IPOல லான்ச் ஆனாங்க. ஆனா அதை விட கம்மியா லிஸ்ட் ஆகும்போது ஒரு பங்கினுடைய விலை 390 ரூபாய் அப்படின்னு லிஸ்ட் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க IPO fix பண்ண பிரைஸ்ல இருந்து 3% டவுன்ஃபால்ல தான் லிஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாராலையுமே கவனிக்கப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. சரி, IPOல Lenskart வந்து ஒரு டவுன்ஃபால் கொடுத்துருக்காங்க, இல்ல ஒரு நெகட்டிவா லிஸ்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது ஏன் இவ்வளவு முக்கியமான விஷயமா பாக்குறோம் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி என்ன விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான். சமீபத்துல Lenskart IPOக்கு லிஸ்ட் ஆனாங்க. ஸோ அப்படி லிஸ்ட் ஆகும்போது அவங்க கம்பெனியை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியாச்சு. அதுலதான் நிறைய சர்ச்சைகள் இருந்ததை நம்ம பார்த்தோம். குறிப்பா இந்த IPO மூலமா 7000 கோடி ரூபாய் நிதி திரட்ட இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வெளியிட்டாங்க. 7000 கோடி ரூபாய் நிதி திரட்டுறாங்க அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி அனலைஸ் பண்ணும்போது என்ன தகவல்கள் தெரியுது அப்படின்னா, 2025 இந்த நிதியாண்டுல பார்க்கும்போது லென்ஸ்கார்ட்டுக்கு மொத்தம் 6653 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் கிடைச்சிருக்கு. ஆனா இதுல அவங்களுக்கான ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 257 கோடி ரூபாய் ப்ராஃபிட்டா அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. சரி, 2025ல அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. இதுக்கு முந்தைய வருஷத்துல இதே காலாண்டு நம்ம எடுத்து பார்க்கும்போது 2024 எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல அவங்களுக்கு 67 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டம் இருந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. அதே மாதிரிதான் அதுக்கு முந்தைய வருஷமான 2023லயும் Lenskart அவங்களோட நஷ்டத்தை தான் பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து 2-3 வருஷமாவே நஷ்டத்தை பதிவு செஞ்ச ஒரு கம்பெனி எப்படி திடீர்னு IPOக்கு வர்ற சில காலத்துக்கு முன்னாடி அவங்க பாசிட்டிவா அவங்களோட ரெவென்யூ க்ரோத் நடந்தது அப்படிங்கிறது எல்லாரோட கேள்வியுமா இருந்தது. அதுக்கு Lenskart அந்த ப்ராஃபிட் அவங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் மூலமா இல்ல ரெவென்யூ மூலமா வந்த ஒரு ப்ராஃபிட் கிடையாது. ஸோ மற்ற வழிகள்ல அவங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாவும் அவங்களோட பங்குகளை கையகப்படுத்துறதன் மூலமாவும் இந்த மாதிரியான வழிகள்ல தான் அவங்க அந்த ப்ராஃபிட்டை பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ கம்பெனியோட க்ரோத்துக்கோ இல்ல கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸுக்கோ வேல்யூ ஆட் பண்ற மாதிரி அந்த ப்ராஃபிட் இல்ல, மற்ற வழிகள்ல தான் அவங்களுக்கு இந்த ரெவென்யூ கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாராலையும் கவனிக்கப்படுற ஒரு விஷயமா இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த கம்பெனிக்கு இந்த வேல்யூவேஷன் சரிதானா? இவங்களுக்கு ஒரு ஷேர் பிரைஸ் வந்து 402 ரூபாய் அப்படின்னு IPOக்கு வராங்க.
வேல்யூ ஓகேவா தான் இருக்கா அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே ஏற்பட்டது. ஸோ தொடர்ந்து Lenskart IPO list ஆனதுல இருந்தே இது எல்லாருக்குமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது. குறிப்பா கிரே மார்க்கெட் பிரீமியம் பார்க்கும்போது 108 ரூபாய் பிரீமியம்ல இருந்த இவங்களோட பங்குகள் வந்து 0 ஆனது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா டவுன்ஃபால் ஆகி 108 ரூபாயில இருந்து 0 ஆகும்போதே நிறைய பேர் Lenskart வந்து லிஸ்ட் ஆகும்போது நெகட்டிவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி Lenskart வந்து லிஸ்ட் ஆகும்போது கொஞ்சம் நெகட்டிவா தான் லிஸ்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். சரி, அப்போ இந்த நெகட்டிவ் நியூஸஸ் எல்லாம் அவங்களோட IPO பாதிச்சுதா அப்படின்னு கேட்கும்போது IPOல அவங்களுக்கு 28 டைம்ஸ் அதிகமான சப்ஸ்கிரிப்ஷன் தான் கிடைச்சிது. ஸோ என்னதான் இருந்தாலும் ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வந்து அதிகமாக இந்த IPOல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்த்தோம். ஸோ லிஸ்ட் ஆகும்போது நெகட்டிவா லிஸ்ட் ஆனதுனால நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ஒரு சேட் நியூஸா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதே மாதிரி Lenskart லிஸ்ட் ஆகும்போது 390 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆயிருக்காங்க, 3% டவுன்ஃபால் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். டே க்ளோஸ் ஆகும்போது 404 ரூபாய் அப்படின்னு பாசிட்டிவா க்ளோஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ எது எப்படி இருந்தாலும் அது லிஸ்ட் ஆன ஃபர்ஸ்ட் டேவே இந்த மாதிரியான ஒரு ஃபிளக்சுவேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்வெஸ்டர்ஸ்க்கு மத்தியிலலாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.